சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த கோவில் பதாகை பிரான்சிஸ் நகர் திருவள்ளுவர் தெருவை சேர்ந்தவர் பரசுராம். சென்னையில் உள்ள தனியார் வங்கியில் ப்ராடக்ட் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறார். இவர் கோடை விடுமுறையை கழிப்பதற்காக கடந்த நான்காம் தேதி குடும்பத்தினருடன் சேர்ந்து கேரளா சென்றுள்ளார். இந்நிலையில் அவர் அங்கிருந்து கொண்டே தனது செல்போனில் வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்துள்ளார். அப்பொழுது வீட்டின் முன்பகுதியில் மர்ம நபர் ஒருவர் நின்றிருந்த நிலையில் வீட்டிலிருந்த சிசிடிவி கேமராக்கள் திசை திருப்பப்பட்டுள்ளதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அருகிலிருந்த உறவினர் சாலமன் என்பவருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சாலமன் பரசுராம் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது வீட்டின் முன்பக்க கதவு உடைக்கப்பட்டு படுக்கறையில் இருந்த பீரோ கதவு உடைக்கப்பட்டு பொருட்கள் சிதறி கிடந்ததைக் கண்டு பரசுராமுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் இதுகுறித்து பரசுராம் ஆவடி காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அடுத்த கரியாம்பட்டி நடுப்பட்டியில் நள்ளிரவு ஆண்டார் என்ற முதியவர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதனையடுத்து மர்ம நபர்களை கைது செய்யக்கோரி நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் உறவினர்கள் மனு அளித்திருந்தனர். ஆனால் இதுகுறித்து போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் உறவினர்கள் மற்றும் தமிழ் புலிகள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் நிலக்கோட்டை நான்கு ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே திருவேங்கடம் மகாத்மா காந்தி நகரை சேர்ந்தவர் மூதாட்டி குருவம்மாள். இவருடைய வீடு அப்பகுதியில் உள்ள ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ளது. இந்நிலையில் மூதாட்டி குருவம்மாள் ஆற்றின் கரையோரம் நடந்து சென்று கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக கால் தவறி ஆற்றில் விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மூதாட்டியை நீண்ட நேரமாக காணாததால் அவருடைய உறவினர்கள் ஆற்றின் கரையோரம் தேடி பார்த்துள்ளனர். அப்போது மூதாட்டி குருவம்மாள் ஆற்றில் சடலமாக கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவேங்கடம் காவல்துறையினர் மூதாட்டியின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்விற்காக சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து திருவேங்கடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கோதண்டபுரம் கிராமத்தில் புளியந்துறை ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் அடிக்கடி ஏற்படும் மின்வெட்டை கண்டித்தும் விவசாய பாசனத்திற்கு மும்முனை மின்சாரம் வழங்காததை கண்டித்தும் கொள்ளிடம் அளக்குடி சாலையில் கோதண்டபுரம் கிராமத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சி மன்ற தலைவர் நேதாஜி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மும்முனை மின்சாரம் வழங்க வலியுறுத்தியும் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் ஊராட்சிகளுக்கு குடிநீர் வழங்காததை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள உலக புகழ்பெற்ற சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக உண்டியலில் செலுத்தும் பணம் மாதந்தோறும் எண்ணப்படுகிறது. இதன்படி ஏப்ரல் மாதம் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய காணிக்கையை எண்ணும் பணி கோயில் வசந்த மண்டபத்தில் நடைபெற்றது. அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த பணியில் கோயில் பணியாளர்கள் ஈடுபட்டனர். இதில் கோவில் உண்டியலில் இரண்டு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் காணிக்கையாக கிடைத்தது. மேலும் ஒரு கிலோ நூறு கிராம் தங்கமும் இருபத்தி நான்கு கிலோ வெள்ளியும் காணிக்கையாக கிடைத்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கடலூர் கிராமத்தில் உள்ள திருமாநகர் பகுதியில் ஏராளமான தலித் குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இங்கு வசிக்கும் மக்களுக்கு கடந்த பத்தாண்டு காலமாக சரியான மின்சாரம் வழங்காததாலும் குறைந்த மின்னழுத்த பரிமாற்றம் நிகழ்வதால் பொதுமக்கள் வீட்டில் உள்ள டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட மின்சாதன பொருட்கள் சேதமடைவதாகவும் கூறி கடலூர் ஊராட்சி எட்டாவது வார்டு உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி துணை அமைப்பாளருமான தயாமணி முனைப்பில் லெவன் கேவி மின்மாற்றியிலிருந்து மின்சாரம் பரிமாற்றத்திற்கு மின்கம்பம் நடுவதற்கான பணிகள் நடைபெற்றுள்ளது. அப்போது அங்கு வந்த ஆதிக்க சாதியினர் எங்களது பகுதியிலிருந்து காலனி பகுதிக்கு மின்சாரம் எடுத்து செல்லக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த ஜீவா என்பவர் மின்மாற்றியின் கம்பத்தின் மீது ஏறி நின்று காலனி பகுதிக்கு தங்கள் பகுதியிலிருந்து மின்சாரம் எடுத்து சென்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என மிரட்டியதால் பணி பாதியில் கைவிடப்பட்டது. தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக கோடை வெயில் வாட்டி வரும் நிலையில் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள நரசிங்கபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். இதில் திமுக நகர செயலாளர் வேல்முருகன், நரசிங்கபுரம் நகரமன்ற தலைவர் அலெக்சாண்டர், நகரமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருச்சி அரசு மருத்துவமனையில் வெப்ப அலையால் பாதிக்கப்படுவோருக்கான சிறப்பு சிகிச்சை பிரிவு துவங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த திருச்சி அரசு மருத்துவமனை டீன் நேரு, வெப்ப அலை தாக்குதல் பாதிக்கப்படுவோருக்காக திருச்சி அரசு மருத்துவமனையில் சிறப்பு பிரிவு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், அதில் குழந்தைகளுக்காக நான்கு படுக்கையும், பெரியவர்களுக்கும் நான்கு படுக்கையும், கர்ப்பிணி பெண்களுக்கு நான்கு படுக்கையும் என பனிரண்டு படுக்கை உள்ள பிரிவு துவக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
தற்பொழுது வெப்பக்கதிர்கள் வந்து திருச்சி மாவட்டத்தில் மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் அதிகமான வெப்ப அலைகள் பொதுமக்களை தாக்கி கொண்டிருக்கிறது. இதனால் உடலில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. வியர்வை அதிகமாக வெளியேறுவதால் உடலில் அசதி, மயக்கம், தலை சுற்றல், வாந்தி இது போன்ற பிரச்சனைகள் உள்ளது. இதை தாண்டி தொடர்ந்து வெயிலில் சுற்றி கொண்டிருப்பவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்து விடுகின்ற விழுந்து விடுகின்றார்கள். சில பேருக்கு வந்து நிறைய நோய் தாக்கம் அதிகமாக இருக்கலாம், இருதய பாதிப்பு போன்ற விஷயங்கள் வருகிறது. ஏற்கனவே இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் உள்ளவர்கள், வயதானவர்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், முக்கியமாக குழந்தைகள், இவர்களெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் இயக்கப்படும் முன்னூற்று எழுபத்தி இரண்டு வாகனங்களை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. பொள்ளாச்சி ஊஞ்சலம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் கேத்ரின் சரண்யா, பொள்ளாச்சி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் கலந்து கொண்டு பள்ளி வாகனங்களின் ஓட்டுநர்களிடம் முறையான ஓட்டுநர் உரிமம் இருக்கிறதா, வேக கட்டுப்பாடு கருவி செயல்படுகிறதா, அவசரகால வழிகள் முறையாக அமைக்கப்பட்டுள்ளதா, பள்ளி மாணவர்கள் ஏறுவதற்கான படிகள் சரியான உயரத்தில் உள்ளதா, மருத்துவ உபகரணங்கள் இருக்கிறதா போன்றவற்றை ஆய்வு செய்தனர். மேலும் திடீரென பள்ளி வாகனங்களில் தீப்பிடித்தால் உடனடியாக தீயை அணைப்பது குறித்து பொள்ளாச்சி தீயணைப்புத்துறை சார்பில் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது.
தனியார் ஸ்கூல்ஸில் பயன்படுத்தக்கூடிய முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கூல் பஸ் வந்து ஆய்வுக்காக இன்னைக்கு வந்திருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு மாவட்ட அளவில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் R D O, sub collector, D S P, D O, R T O இருக்கிறாங்க. அதில் அந்த பஸ்ஸுக்கான ஃபிட்னஸ், வர்தினஸ், அந்த ரூல்ஸ் கொடுத்து டூ தௌசண்ட் டுவெல்ல நம்மளுக்கு ஸ்கூல் பஸ்ஸஸ்க்கான கம்ப்ளைன்ஸ் ரூல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம செக் பண்ணுறோம். இப்போ ஒரு இப்போ நம்ம பஸ்ஸை ஆய்வு பண்ணதில் அந்த டிரைவிங் டிரைவர்ஸோட லைசன்ஸு, அப்புறம் அந்த சென்சார்ஸ் இருக்கிற சென்சார்ஸ் இருக்கிற ஆப்ரேஷன் பார்க்குறோம். எமர்ஜென்சி எக்ஸிட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். ஹேண்ட் ரெயில்ஸு, கிரில்ஸ் எல்லாம் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்களான்னு பார்த்துருக்கோம். அந்த ஸ்டெப் ஹைட் செக் பண்ணியிருக்கோம். அது போக அடிஷ்னலாக first aid box, fire extinguishers வச்சிருக்கிறாங்களான்னு check பண்ணுறோம். நம்ம எவ்ரி இயர் இந்த குழு ஆய்வு பண்ணுது. ஆய்வு பண்ணும்போது எனி எனி டிஃபால்ட் இருந்தால் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பூர்த்தி செய்து திருப்பி அதை வந்து நம்ம ஃபிட்னஸ் கொடுக்குறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த தண்டலம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான உணவகம் இயங்கி வருகின்றது. இரவு இந்த கடைக்கு வந்த கும்பல் ஒன்று அங்கு தங்களுக்கு தேவையான உணவை ஆர்டர் செய்து சாப்பிட்டுவிட்டு சாப்பிட்டதுக்கு பணம் கொடுக்காமல் சென்றுள்ளனர். இதனை கண்ட கடை ஊழியர் பணம் கொடுக்குமாறு கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் கடை ஊழியரிடம் தகராறில் ஈடுபட்டதோடு ஹோட்டலில் இருந்த பொருட்களையும் இருசக்கர வாகனத்தையும் அடித்து நொறுக்கியுள்ளனர். இதில் ஹோட்டல் ஊழியர் ஷிஹாகு காயமடைந்த நிலையில் அவரை மீட்ட அப்பகுதி மக்கள் ஊத்துக்கோட்டை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்த சம்பவம் குறித்து ஹோட்டல் உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் பெரியபாளையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ஹோட்டலில் மர்ம நபர்கள் புகுந்து தாக்குதல் நடத்தும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த புத்தாநத்தம் இடையப்பட்டியைச் சேர்ந்த நாகராஜன் எடதூரில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இவர் தனியார் வங்கியில் கடன் பெற்று தரும் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் தான் குடியிருக்கும் வீட்டின் அருகே மரத்தடியில் தனது சொகுசு காரை நிறுத்தி சென்றுள்ளார். பின்னர் மீண்டும் காலையில் காரை எடுத்தபோது திடீரென காரிலிருந்து புகை வந்து தீப்பற்றி எரிந்துள்ளது. இதுகுறித்து அவர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் கார் முற்றிலும் எரிந்து நாசமாயின. கடலூர் மாவட்டம் விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அண்ணா சிலை முன்பு வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் ராஜகுரு தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தண்ணீர், தர்பூசணி போன்றவற்றை வழங்கினார். உலக குழந்தைகளுக்கான தடகள நாள் இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட தடகள கழகம் சார்பில் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம், தடை தாண்டும் ஓட்டம், பந்து எறிதல் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் நான்கு வயது முதல் பனிரண்டு வயது வரை உள்ள குழந்தைகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
கிட்ஸ் அத்லெட்டிக் டே அப்படின்னு ஒரு நிகழ்வை இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கொண்டாடணும்னு சொல்லி, உலக அளவில் கொண்டாடணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து அத்லெட்டிக் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில இருந்து ஒரு சர்க்குலர் வந்து அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தூத்துக்குடி மாவட்ட தடகள சார்பாக தூத்துக்குடி தருவை மைதானத்தில் வெகு சிறப்பாக சம்மர் கேம்ப் நடந்துட்டு இருக்கு. அந்த கேம்ப்ல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாரும் இந்த போட்டிகளில் பங்கெடுத்தாங்க. இது வந்து உலக சிறார்களுடைய தடகள தினம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப வெகு சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற முறையில இந்த நடத்த இங்க வந்திருக்கக்கூடிய இளம் சிறார்களுக்கு பல போட்டிகள் வைத்து அந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டு முகமாக பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த போட்டியானது அடுத்து நடைபெறக்கூடிய கிட்ஸ் ஈவெண்ட்ஸ் மாவட்ட லெவலில் நடக்கும், அடுத்து ஸ்டேட் லெவலில் நடக்கும், நேஷனல் லெவலில் நடக்கும். இந்த மாதிரி இவங்களை வந்து யங்ஸ்டர்ஸ்லேயே இவங்களை வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்ததுக்காக இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் ஹீட் ஸ்ட்ரோக் நோயாளிகளை தனியாக வைத்து கண்காணிக்கும் வகையில் எட்டு படுக்கை வசதிகளுடன் கூடிய மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தை மாவட்ட சுகாதார பணிகள் இணை இயக்குநர் பிரேமலதா திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெயிலால் பாதிக்கப்படும் மக்களை பாதுகாக்கின்ற வகையில் உடனடியாக சிகிச்சை அளிக்கும் விதமாக மாவட்டத்தில் மொத்தம் இருபது படுக்கை வசதிகளுடன் கூடிய ஹீட் ஸ்ட்ரோக் பிரிவு மையம் அமைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர்கள் இருக்கின்ற வகையில் இந்த மையம் செயல்படுகிறது என்று தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே முப்பிலிவெட்டி கிராமத்தில் ஸ்ரீ சந்தனமாரியம்மன், ஸ்ரீ உச்சி மகா காளியம்மன், ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லகை பந்தயம் நடைபெற்றது. பூஞ்சிட்டு, தேன்சிட்டு, தட்டாஞ்சிட்டு என ஐந்து பிரிவுகளில் நடைபெற்ற இப்போட்டியை ஊர் நாட்டாமை முத்துவேல் மற்றும் சிபிஎம் ஒட்டப்பிடாரம் ஒன்றிய செயலாளர் சண்முகராஜ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் செல்போன் மற்றும் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. பந்தயத்தை ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களில் நின்று கண்டு ரசித்தனர்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே கல்லூரணி கிழக்கு தெருவை சேர்ந்தவர் காளிமுத்து. இவர் ஒன்பதாம் வகுப்பு முடித்துவிட்டு அதற்கு மேல் படிக்காமல் வீட்டில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் காளிமுத்து நேற்று மாலை வெளியே செல்வதாக கூறி சென்றவர் இரவு வெகு நேரமாகியும் வீடு திரும்பாததால் உறவினர்கள் பல இடங்களில் தேடி பார்த்துள்ளனர். மேலும் சிறுவனின் நண்பர்களிடம் விசாரித்தபோது காளிமுத்து அப்பகுதியில் உள்ள கல்குவாரி கிடங்கில் குளிக்க சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து உடனடியாக அங்கு சென்று பார்த்தபோது சிறுவனின் செருப்பு மற்றும் உடைகள் கிடங்கு தண்ணீரில் அருகே இறந்துள்ளது. பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் கிடங்கில் தேங்கியுள்ள நீரில் இறங்கி சிறுவன் காளிமுத்துவின் உடலை தேடி வருகின்றனர். கேரள மாநிலம் பாலக்காடு அடுத்த பன்னிமடை ரயில்வே கேட்டில் ரயில் பாதையை கடக்க முயன்ற பெண் யானை மீது பாலக்காட்டிலிருந்து சென்னை நோக்கி சென்ற ரயில் மோதியது. இதில் பலத்த காயமடைந்த யானை சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற பாலக்காடு வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த மாதம் இதே பகுதியில் கோட்டைக்காடு என்ற இடத்தில் ரயில் மோதியதில் பெண் யானை ஒன்றிற்கு காலில் அடிபட்டது குறிப்பிடத்தக்கது. நாகை மாவட்டம் பனங்குடியில் செயல்பட்டு வந்த சி பி சி எல் நிறுவனத்தின் சுத்திகரிப்பு ஆலையின் விரிவாக்கப் பணிக்காக பனங்குடி, கோபுராஜபுரம், நரிமணம் ஆகிய பகுதிகளிலிருந்து விவசாய நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிலத்தை கையகப்படுத்தி இதுவரை விரிவாக்கப் பணிகளை தொடங்காத சி பி எஸ் எல் நிறுவனத்தை கண்டித்தும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வலியுறுத்தியும் உண்மையான கூலி விவசாயிகளை கணக்கிட்டு மறுவாழ்வு மற்றும் மீள்குடியமர்வு இழப்பீட்டுத் தொகையை வழங்க வலியுறுத்தி மூன்று ஊராட்சி பொதுமக்கள் விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பனங்குடி சி பி சி எல் நிறுவனத்தின் எதிரில் பந்தல் அமைத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
நம்ம பனங்குடி ஊராட்சி, கோபுராஜம் ஊராட்சி, நரிமணம் ஊராட்சி, இந்த மூன்று ஊராட்சியிலையுமே சிபிசிஎல் அறுநூத்தி பதினெட்டு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி ஆலை விரிவாக்கத்திற்காக பணியை மேற்கொண்டாங்க. நாங்கள் சுமார் ஒரு நாலு நபர்கள் வந்து ஒரு முந்நூற்றி எண்பது ஏக்கரை சிபிசிஎல் வந்தால் தான் எங்களுக்கு வேலைவாய்ப்பு வரும், சிபிசிஎல் வந்தால் தான் இந்த ஊர் நம்முடைய மாவட்டம் செழிக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் நிலத்தை கொடுத்தோம். ஆனால் எடுத்து இது வரைக்கும் இரண்டு வருடங்களுக்கு மேலாக ஆகிறது. ஆனால் இதுநாள் வரை யாருக்கும் ஒரு வேலைவாய்ப்போ அது சம்பந்தமான பணியையோ மேற்கொள்ளவில்லை. கேட்டால் பலவித காரணங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் நிலத்தை கொடுத்துட்டு இத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோம். இது இல்லாமல் இந்த நிலத்தை சாகுபடி பண்ணவங்க இதில் பாதிக்கப்படுறாங்க. அதுன்னு இல்லாமல் கூலி தொழிலாளிகள் இங்கே பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து இந்த ஆர் அண்ட் ஆர் கமிட்டின்னு ஒரு கமிட்டியில் கூலி தொழிலாளிகளுக்கு, சாகுபடிதாரருக்கு, நில உரிமையாளருக்கு நிவா இழப்பீடு தொகை வழங்குறதா சொன்னாங்க. அதில் வந்து ஏதோ ஒரு சில பகுதியை மட்டும் தான் சேர்த்து கொடுக்குறதா எங்களுக்கு செவிவழி செய்தி வந்துச்சு. ஆகையினால இந்த போராட்டமானது இந்த மூன்று ஊராட்சியிலும் உள்ள கூலி தொழிலாளி குடும்பங்களை தீர விசாரித்து அதற்கான ஒரு மனு நிவாரணத் தொகை, இழப்பீடு தொகையை பகிரங்கமாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இதை செய்யணுங்கிறது தான் எங்களுடைய போராட்டத்தோட முக்கிய நோக்கம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் சுமார் முப்பதாயிரம் ஏக்கருக்கு மேல் வாழை விவசாயம் நடைபெற்று வருகிறது. தற்போது தூத்துக்குடி காமராஜர் காய்கறி சந்தைக்கு திருச்செந்தூர், கோரம்பள்ளம், ஆத்தூர், முக்காணி உள்ளிட்ட பகுதியிலிருந்து விற்பனைக்காக வாழை இலைகள் அதிக அளவில் வர துவங்கியுள்ளது. இங்கிருந்து சென்னை, திருப்பூர், கேரள மாநிலம் பாலக்காடு ஆகிய பகுதிகளுக்கு வாழை இலைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் கோவில் திருவிழாக்கள் நடப்பதாலும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் அசன பண்டிகை திருவிழா நடப்பதாலும் வாழை இலை விலை கடுமையாக உயர்ந்து காணப்படுகிறது. வழக்கமாக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் கதலி வாழை இலை கட்டு தற்போது இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் நாட்டு வாழை இலை கட்டு ஒன்று ஆயிரத்து ஐநூறு முதல் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனையாகிறது. இதன் காரணமாக வாழை இலை வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இலக்கிட்டு விலை நல்ல அதிகமான விலைகள் விற்றுக் கொண்டே இருக்கிறது. விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதே மாதிரி தண்ணி பஞ்சங்கள் இல்லை. இலக்கட்டு நல்லா வந்துகிட்டு இருக்கு. இலக்கட்டு விலையும் இன்னைக்கு நாட்டுக்கட்டு ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு, கதலி கட்டு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு வரை விற்கிறது. அதே மாதிரி இந்த விற்கிறதுக்கு காரணமும் வெளியூர் ஏற்றுமதி அதிகமாக இருக்கிறது. மெட்ராஸ்க்கு, அதுக்கப்புறம் சேலம், பாலக்காடு, திருப்பூர், நம்ம விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த லைன்கள் ஜாஸ்தி இருக்கிறதுனால வியாபாரங்கள் நல்லா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம லோக்கல் ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோயில் கொடை அதிகமா இருக்கு, அசன பண்டிகை இருக்கு, அதே மாதிரி கல்யாண முகூர்த்தங்கள் ஏகப்பட்டது இருக்கிறது. அதனால நல்ல விலை, நல்ல மகிழ்ச்சி.